ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பூண்டு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 20 பல் பூண்டை தோல் உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை. இப்போ இது கூட ஒரு 7 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதையும் லைட்டாக வதக்கி விட்டா போதும். மிளகாயையும் நல்லா 2 நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டோட கலர் மாறி இருக்கணும். அப்போதான் வந்து சட்னி டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனோட்டி ஒரு மிக்சி ஜார்ல மாற்றி கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட கடுகும் உளுந்தும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான பூண்டு சட்னி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.